அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி உணவும் அனைவருக்கும் நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம், பிரபஞ்ச அறிவு அனைத்தும் சிறப்புற கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மேலான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு பிரசன்னம் பற்றின ஒரு விளக்கத்தை பார்க்க போகிறோம். நம்ம பிறந்த கால ஜாதகத்தில் எத்தனையோ விஷயங்களை அதை சுட்டி காட்டும். நடக்கும், உறுதியாக நடக்கும்னு காத்துட்ருப்போம். அந்த விஷயம் நடக்காமல் கூட போகலாம், இல்லை மாறுபட்டு நடக்கலாம். அந்த விஷயம் நடக்காமல் போகிறதுக்கோ மாறுபட்டு நடக்கிறதுக்கோ ஏதேனும் ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தை நம்ம கர்மான்னு சொல்லலாம், முன்வினைன்னு சொல்லலாம். அப்படி ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தை தேடி கண்டுபிடிக்கிற வேலையை தான் நம்ம பிரசன்னத்தில் முக்கியமாக பண்ணிகிட்ருக்குறோம். வேறு எதுவும் பண்ணுறதில்ல. ஒரு பிறந்த கால ஜாதகத்தில் ஒருத்தருக்கு இந்த வயசில் வேலை கிடைக்கும், இங்கே படிப்பார், இல்லை இந்த மாதிரி கல்யாணம் நடக்கும், அந்த திருமணத்துக்கு பின்னால் அவருக்கு ஒரு நல்ல குடும்பம் அமையும் அப்படின்னு ஒரு முடிவு இருக்கும். அந்த முடிவு இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் அவருக்கு நடக்காமல் போச்சு, ஏன் அப்படின்னு காரணம் தரலாம். ஒரு ஜாதகத்தை பல ஜாதகங்கள் சேர்ந்து இழுத்துக்கிட்டு இருக்கும். அப்பாவுக்கு ஜாதகம், அம்மா ஜாதகம், தம்பி ஜாதகம், அப்படி எல்லா ஜாதகத்தையும் ஒரு ஜாதகத்தை இழுத்து பலன் சொல்லும்போது அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நடக்கும்னு அறுதிட்டு சொல்றது கொஞ்சம் கஷ்டமான வேலையாக இருக்கும். சிலருக்கு கர்மா தலைக்கு மேலே இருந்து தொந்தரவு பண்ணும், தலைக்கு மேலே இருந்து தொந்தரவு பண்ணும். அந்த தலைக்கு மேலே இருந்து தொந்தரவு பண்ணக்கூடிய அந்த கர்மாவை கண்டறியதுக்கு தான் நம்ம பிரசனத்தை பயன்படுத்துகிறோம். அப்படி பார்த்த ஒரு பிரசனத்தில் 2, 7, 11 திசை ஒருத்தருக்கு நடக்குது. 7 நிற்கக்கூடிய கிரகம் கோச்சாரத்தில் 7ஆம் இடத்துக்கே வருது. அந்த காலத்தில் அவருக்கு திருமணம் உறுதியாக நடந்துரும் அப்படின்னு நம்ம அதை கெஸ் பண்ணி சொல்கிறோம். அவரும் அந்த தசாப்திக்கு காத்திருக்கார். ஆனால் அந்த சமயத்தில் அவருக்கு திருமணத்துக்கு பதிலாக சொத்தை பாகம் பிரிக்கிறாங்க, சண்டை வருது, உறவு பிரிஞ்சிடுறாங்க. அந்த புத்தியுடைய எண்டில் தான் அந்த திருமணத்துக்கு பேச்சுவார்த்தையே பண்ணுறாங்க. ஆனால் திருமணத்துக்கான எல்லா முடிவுகளும் அப்போ எடுத்திருக்காரு. அப்போ திருமணத்தை அது நடத்தி வைக்கல. ஏன் திருமணத்தை அந்த தசாபுத்தி நடத்தி வைக்கல அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது அங்கே நம்ம ஒரு ஜாதகங்கள் எடுத்து பார்க்குறோம், குடும்ப ஹிஸ்டரியை பார்க்குறோம். எல்லாத்துக்குமே அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, அண்ணனுக்கு, அக்காவுக்குங்களுமே திருமண உறவுக்கு முன்னால் ஒரு பெரிய காயங்கள் ஏற்பட்டு தான் திருமணம் நடந்திருக்கு. அந்த பெரிய காயங்கள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பெரிய காயங்களை தேடி கண்டுபிடிக்கிறது தான் பிரசந்திர முக்கியமான வேலை. அக்காவுக்கு திருமணம் நிச்சயமாகி நின்று போய் நம்மளோட கல்யாணம் இருக்குது. அண்ணனுக்கு நிச்சயமாகி அந்த கல்யாணம் ஒரு 3 முறை தள்ளி போயிருக்குது. அப்பாவுக்கு கல்யாணமே நடக்காதுங்கிற போய் கல்யாணம் நடந்திருக்கு. அவ எல்லாமே திருமணத்தின் காலத்துல மட்டும் அந்த பிரச்சனை தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அப்ப அதை நம்ம செய்யறதுக்கு தான் தேடுற கண்டுபிடித்த இந்த வேலை. ஒருத்தருடைய ஜாதகம் துலாலக்கண ஜாதகம், மேஷத்துல சனி இருக்காரு, கூட குருவும் இருக்கு, அங்கேயே சுக்கிரனும் இருக்காங்க. இப்போ அந்த துலாலக்கண ஜாதகத்துக்கு மேஷத்துல 6ஆம் அதிபதியும் இருக்காரு, 8ஆம் அதிபதியும் இருக்காரு, 4, 5 கூடிய சனி ஒரு பலவீனமாகவும் அங்கே இருக்காரு. இவங்களுக்கு திருமண உறவு நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு பயம் வந்துடும். அவங்கள பொண்ணு கேட்டு வரக்கூடிய எல்லாருமே ஒரு தகுதி குறைவான இடங்கள்ல இருந்து, அவங்களுக்கு பிடிக்காத இடங்கள்ல இருந்து கேட்டு வராங்க. இப்போ ஜாதகம் பார்க்கும்போது இந்த 6, 8 கூட ஒரு 2 பேரும் சேர்ந்து 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால, ஒரு பலவீனமான சனி இருக்கிறதுனால ஒரு மோசமான சூழ்நிலை அவங்க வாழ போறாங்க, மோசமான சூழ்நிலை திருமண வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னு அந்த ஜாதகம் அதை சொல்ல வரும். இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்படி ஒரு மோசமான விளைவு நடந்துருமான்னு ஒரு பயத்துல ஒரு பிரச்சனை பார்க்க வராங்க. இந்த பிரச்சனை எடுத்து போகிறோம். பிரச்சனை பார்க்கும்போது அதே துலா லக்கணம் வருது. கோச்சார சனி 5ல் இருக்காரு. அந்த லக்கணத்துக்கு துலா லக்கணத்துக்கு 7ல கோச்சாரத்துல குரு இருக்கு. இப்ப பாருங்க, பிறந்த காலத்துல இருந்தக்கூடிய அந்த கிரகங்கள்ல சனி வலிஞ்சு முன்னால போயிடுச்சு, குரு மட்டும்தான் 7ல நிற்கிறார். அப்ப 7வது வீட்டு வேலையை அங்க சனி பிறந்த கால ஜாதகத்துப்படிக்கு 7வது வீட்டு வேலையை சுக்கிரன், சனி, குரு 3 பேரும் செய்யணும். ஆனா பிரசனத்துப்படிக்கு 7ஆம் வீட்டு வேலையை குரு மட்டும்தான் செய்ய போறார். 6ஆம் அதிபதியா இருந்து அங்க செய்ய போறார். அவருக்கு அந்த தோஷங்கள் பெருசா இல்லை, தகுதி குறைவா வராது, கொஞ்ச நாளைக்கு பொறுத்து இருந்த திருமணத்தை பண்ணுங்க. ஆனா 6 கூட வேறு 7 இருக்கிறதுனால நமக்கு அங்களுக்குள்ள ஏதாவது தொந்தரவா இருந்தாங்க, குருவா இருக்கிறனால தொந்தரவு ஒரு 75% குறைவாக இருக்கும். ஒண்ணு, 6ஆம் இடத்துக்குரியவர் 7 இருக்கிறாருன்னா ஒரு நல்ல வேலை செய்யக்கூடிய ஆளை தேர்ந்தெடுங்க, கண்டிப்பா அது பிரிவினையை கொடுக்காது அப்படின்னு சொல்றோம். உறுதியா உத்தரவாதம் சொல்றோம். அவர் ஜாதகம் பார்த்த அந்த நாள் அவருக்குடைய நட்சத்திரம் பூசம் பார்த்த நாள். 6ஆம் அதிபதியுடைய நட்சத்திரத்தை சந்திரன் கடந்துட்டார். 6ஆம் அதிபதி 7 நிற்கிறான், அந்த நட்சத்திரத்தை சந்திரன் கடந்துட்டதுனால உறுதியா அவருக்கு பிரிவினை வராது.
எப்பவுமே சனியின் பார்வையை பெற்ற 7ஆம் இடத்துக்கு குருவில் நிற்கக்கூடிய விஷயத்துக்கு ஒரு பிரம்மஹத்தி தோஷம்னு உண்டு. அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு திருவிடைமருதூருக்கு சனிக்கிழமையோ திங்கக்கிழமையோ தொடர்ந்து ஒரு 3 மாசம் போயிட்டு வாங்க. 3 மாசம் தயிர் சாதம் தானம் பண்ணுங்க. ஒரு நல்ல ஒரு மணல் சொல்ல அருமையான வாழ்க்கை கிடைக்கும்னு சொன்னோம். திருமணம் ஆகுறதுக்கு அந்த வீட்டை குரு கடக்கிறதுக்கும் பொறுமையா இருங்கன்னு சொன்னோம். கோச்சார குரு மேஷத்தை விட்டு ரிஷபத்துக்குள்ள நுழைஞ்ச சில நாட்களிலேயே அவருக்கு ஒரு தரமான இடத்துல அருமையான மாப்பிள்ளை கிடைச்சது, சந்தோஷமா இருக்காங்க. ஜாதகத்துல ஒரு குற்றம் இருக்குது, இல்லை ஜாதகத்துல ஒரு குறைபாடை சுட்டி காட்டுது, ஜாதகத்துல ஒரு வலி இருக்கு அப்படின்னா அது நடக்குமா நடக்காதா? ஏற்கனவே நடந்த சம்பவத்தை சொல்றதா, இல்லை நடக்க போற சம்பவத்தை சொல்லுவா, இல்லை நடந்துருக்க சம்பவத்தை சொல்றாங்கிற பிரிச்சு பார்க்குற உணர்வை ஒரு பிரசன்னம் அருமையாக கொடுக்குது. அதை தெரிஞ்சுக்கிற மூலியம் நம்ம என்ன செய்ய போறோம்னா அந்த கஷ்டத்திலிருந்து நம்ம கடந்து வெளியில வரோம். அதுதான் அதோடைய முக்கியமான விஷயம். பிரசனத்துடைய முக்கியமான பங்கு என்னன்னா, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத கண்டறிய முடியாத பிரச்சனைகளை பிரசனத்தையும் வச்சுட்டு இந்த கர்மா அல்லது இந்த முன்வினைகள்னால அவர் மீண்டு வெளியே வர முடியும் அப்படின்னு கண்டறியக்கூடிய சக்தி அதில் இருக்கு. அதை நம்ம படித்து அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லா ஜோதிடர்களுக்குமே ஏதேனும் ஒரு பிரசன்ன முறை பக்காவாக கை கொடுத்துட்டு இருக்கு. எல்லா ஜோதிடருக்குமே அந்த எல்லா ஜோதிடருக்குமே ஏதேனும் ஒரு பிரசன்ன முறை கை கொடுக்குதுன்னா அந்த பிரசனத்துக்கு தேவையான விஷயங்களை ஜோதிடர் படிக்க தயாராக இருக்கணும் அப்படின்னு விஷயம். ஜாதகத்துக்கும் பிரசனத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஜாதகத்துல தசாபுத்தி கோச்சாரம் நிறைய இருக்கு. அதுல பிறந்த நேரம் சரியா தப்பா நமக்கு பெரும்பாலும் தெரியாது. ஆனா பிரசனத்துல நம்ம தான் நேரத்தை கணிக்கிறோம். அதுல தசாபுத்தி கோச்சாரம்லாம் இல்லை. அந்த பிறந்த நேரத்துக்கு ஒரே ஒரு சார்ட் எடுத்துட்டு இது இப்படிலாம் இருக்குங்கிறத அனுபவிச்சு சொல்லக்கூடிய சக்தி பிரசனத்துல உண்டு. பிரசனம் படிக்கிறது முதல்ல எளிமையா இருந்தாலும் அதை பயிற்சி கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமான வேலை. தொடர்ந்து பயிற்சி எடுக்க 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 அது ஒரு பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஏற்பட்ட ஒரு பிரசனத்தை நம்ம சென்னையில நேரடி வகுப்பாக நடத்திட்டு இருக்கிறோம். படிக்கணும் விருப்பம் இருக்கும் படிக்கலாம். இன்னொன்று, ஒரு கோவிலுக்கு போறாங்க. கோவிலுக்கு போய் 2 விதமாக இருக்கலாம். ஒன்று பிரார்த்தனை பண்ணலாம், இல்லை பரிகாரம் பண்ணலாம். பிரார்த்தனை பண்றவங்க அப்படிங்கிறவங்கள அந்த பிரார்த்தனை படிச்சிருச்சா, பிரார்த்தனை அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம சிம்பிளாக செய்யணும் ஒரு பிரச்சனை பார்த்துக்கலாம். நான் இந்த கோயிலுக்கு போனால் எவ்வளோ பலன் கிடைச்சிருக்கு கிடைக்கலன்னு. பரிகாரம் பண்ணுறோம், அந்த பரிகாரம் பழிச்சா பழிக்கலையா, பரிகாரம் செய்யக்கூடிய காலம் தானா, எல்லாத்துக்கும் பரிகாரம் உண்டான்னு பார்க்குறதுக்கும் பிரசனத்தில் பார்த்துக்கலாம். ஜாதகத்தில் பிறந்த கால ஜாதகத்தில் ஒருத்தருக்கு 2ல செவ்வாய் வலிமையாக இருக்குது, கூட ராகு இருக்காரு அப்படின்னா சர்ப்ப தோஷம், குடும்ப தோஷம், வலிமையான தோஷம்னு சொல்லுவோம். ஆனால் அது எந்த அளவுக்கு அவரை பாதிக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த எந்த அளவுக்கு பாதிக்குங்கிற விஷயத்தை தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம அதுக்கு பிரார்த்தனையாக வழிபாடான்னு சொல்லி நம்ம சரி செய்ய முடியும். அதுக்கு பிரசன்னம் மிகச்சிறந்த வழியை உங்களுக்கு தருகிறது. ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒரு ஜாதகக்கூடிய பிரச்சனை 2 விஷயத்தை எடுத்துக்கலாம். தொடரக்கூடிய கர்மா பிறந்த காலத்துல ஒரே மாதிரி பேட்டர்ன்ல இருக்கும். அந்த ஒரே மாதிரி பேட்டர்ன்ல இருக்கிற ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம அழகா பக்காவா கொண்டு வந்து கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது நமக்கு இங்க என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம ஒரு பெரிய கஷ்டத்துலேருந்து மீண்டு வெளியே வரோம், தொடரக்கூடிய கர்மாங்கிறது வந்து வெளியில் வரோம். அது ரொம்ப முக்கியம். இன்னொன்று, கிடைக்க வேண்டிய ஒரு நற்பலன்கள் ஜாதகத்தையே கிடைக்காம கூட போகலாம். அதையும் கண்டுபிடிக்கிறதுக்கு முக்கியமான பங்கா பிரச்சனை அமையுது அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான விருப்பம். என்னுடைய அனுபவத்தில் ஜாதகத்தில் எங்கெல்லாம் நமக்கு தவறுகள் நடந்து கொண்டிருக்கோ அங்கே பிரச்சனை பக்காவாக வேலை செஞ்சுட்டு இருக்கு. நம்முடைய முன்வினையோ கர்மாவோ நம்முடைய செயல்பாடுகளோ பாவமோ செயல்பட்டு அது வந்து விலகி வந்துக்கிட்டே இருக்கு. அதை சரி செய்யறதுக்கு தான் பிரசன்னம் அற்புதமான வேலை செய்து ஏப்ரல் 18, 19 இருந்த 3 நாள் நேரடி வகுப்பாக நாம் பிரச்சனை நடக்க காத்திருக்கிறோம். படிக்க விருப்பம் இருக்கவங்க கீழே நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு செய்துக்கலாம். முன்பதிவு ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லாரும் ஜோதிட அறிவை பெற்று சிறப்பாக வாழணுங்கிறத நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஜோதிடம் படிப்பதற்கு முன், ஜோதிடம் படித்ததற்கு பின் அப்படின்னு ஒருத்தர் 2 வாழ்க்கையாக பிரிக்கலாம். படிப்பதற்கு முன் அவர் எப்படி இருந்தாரோ அதை விட படித்ததற்கு பின் அவர் சிறப்பாக இருப்பார் அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். வழிகாட்டுதல்ங்கிற இன்னொருத்தர் காட்டுற வழியை விட நாமளே நமக்கு காட்டிக்கிற வழி சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.